ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, பண்பு எனப்படுவது பாடறிந்தொழுகுதல், அன்பு எனப்படுவது தன்கிளை சேராமை, அறிவனப்படுவதே பேதையார் சொல்லோன்றல், செறிவனப்படுவதே கூறியது மறாமை, நிறையனப்படுவதே மறைப்பிறர் அறியாமை, முறையெனப்படுவது கண்ணோடாது உயிர்வவள், பொறையெனப்படுவது போற்றாரை பொறுத்தல். ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, பண்பு எனப்படுவது பாடறிந்தொழுகுதல், அன்பு எனப்படுவது தன்கிளை சேராமை, அறிவனப்படுவதே பேதையார் சொல்லோன்றல், செறிவனப்படுவதே கூறியது மறாமை, நிறையனப்படுவதே மறைப்பிறர் அறியாமை, முறையெனப்படுவது கண்ணோடாது உயிர்வவள், பொறையெனப்படுவது போற்றாரை பொறுத்தல்.